ஆண்டவருடைய இனிய நாமத்தில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி அடைகின்றேன். நாம் இன்று தியானிக்க எடுத்திருக்கும் தலைப்பு உண்மையானவர்களை மேன்மைப்படுத்தும் இறைவன். தியான வசனம் யோபு அதிகாரம் பதினேழு வசனம் ஒன்பது. நேர்மையாளர் தம் நெறியை கடைபிடிப்பார், கறையற்ற கையினர் இன்னும் வலிமை அடைவர். இந்த வசனத்தின் மூலமாக கடவுள் நமக்கு உணர்த்துவதை சிந்திப்போமா? கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, நம்முடைய ஆண்டவரும் மீட்பருமான இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தில் உங்களை வாழ்த்துகின்றேன். நீதிமான் தன் வழியை உறுதியாய் பிடிப்பான், சுத்தமான கையுள்ளவன் மேன்மேலும் பலத்து போவான் என்பதே இன்றையான வாக்குத்தத்தமாகும். ஒரு மனிதன் பாவம், அடிமைத்தனம் போன்ற கோபாக்கினையின் வாழ்விலிருந்து இறைவனுடைய கிருபையினால் சுத்திகரிக்கப்பட்டு கிறிஸ்து இயேசுவின் மூலம் மீட்பை பெறும் பொழுது அவன் மெய்யான நீதியிலும் பரிசுத்தத்திலும் தேவ சாயலாக சிருஷ்டிக்கப்பட்ட புதிய மனிதனாகின்றான். வாலிபர்களாயிருந்த தானியேலும் அவனுடைய நண்பர்களும் இஸ்ரவேலராயிருந்தும் பாபிலோனுக்கு சிறைப்பிடித்து கொண்டு போகப்பட்ட பொழுது கர்த்தருக்குள் உறுதியாக இருந்து வேறு தெய்வங்களை பணியாமல் விசுவாச வீரர்களாக எவ்வளவாய் சாட்சிகளாக விளங்கினார்கள். அதனால் எவ்வளவாய் அவர்கள் மேன்மை பெற்று உயர்த்தப்பட்டார்கள் என்பதை பாருங்கள். கல்லூரியில் படித்து கொண்டிருந்த ஒரு மாணவன் தன் பெற்றோருக்கு ஒரே மகன். அவன் தகப்பனார் தனது மிகவும் குறைவான சம்பாத்தியத்தில் அவனை கஷ்டப்பட்டு படிக்க வைத்தார். ஆனால் அவனோ நண்பர்களோடு சேர்ந்து கல்லூரிக்கு செல்லாமல் சினிமா பார்ப்பதிலும் மற்றும் கேளிக்கைகளிலும் மனதை செலுத்தி கல்வியில் தோல்வியின் மேல் தோல்வி அடைந்தான். இந்த நிலையில் கடவுள் தமது தெய்வீக அன்பினால் அவன் வாழ்வை மறுரூபப்படுத்தினார். அவன் புது வாழ்வை பெற்றான், பெற்றோரின் அன்பை உணர்ந்தான். அதன் பிறகு கஷ்டப்பட்டு படித்து இறை ஒத்தாசையுடன் வெற்றி பெற்று பட்டத்தையும் பெற்றான். ஆண்டவருடைய அன்பை தன்னை போன்று அறியாமல் இருக்கிறவர்களுக்கு அறிவிப்பதிலே உறுதியாக நின்று அநேகருக்கு முன்பாக நட்சத்திரமாக விளங்கினான். இறைவனுடைய இந்த உறுதியையும் வைராக்கியத்தையும் கண்ட கடவுள் இவனுக்கு ஒரு நல்ல வேலையும் வாழ்க்கை துணையும் கொடுத்து மென்மேலும் அவனை சகல விதத்திலும் உயர்த்தினார். ஆம் பிரியமானவர்களே, குறிப்பாக இளைஞர்கள் இந்த உலகத்தின் வழிகளை பின்பற்றாதீர்கள். கடவுள் உங்களை விடுவித்து உங்களுக்கு ஒரு புதிய வாழ்க்கையை கொடுக்க விரும்புகின்றார். நம்முடைய கைகள் சுத்தமானவையாக இருந்தால் நாம் நமக்குள் மென்மேலும் பலப்படுவோம் என்று ஆண்டவர் நமக்கு கற்பிக்கின்றார். அறுவை சிகிச்சை செய்வதற்கு முன்பு மருத்துவர்கள் தங்கள் கைகளை கழுவுகிறதை நீங்கள் வீடியோக்களில் பார்த்திருக்கலாம். சில மருத்துவ கல்லூரிகளில் அறுவை சிகிச்சை படிக்கும் மாணவ மாணவியருக்கு இது ஒரு தேர்வாகவே நடத்தப்படுகின்றது. அவர்களுக்கு சோப் கொடுக்கப்படும். குறிப்பிட்ட முறையில் கைகளை சரியான விதத்தில் கழுவுவதற்கு கற்றுக் கொடுக்கப்படும். அறுவை சிகிச்சை செய்வதற்கு படிக்கும் மருத்துவ மாணவர்கள் தங்கள் கைகளை சரியான விதத்தில் கழுவுகின்றார்களா என்று ஆசிரியர்கள் கண்காணிப்பார்கள். அவ்வாறு கைகளை கழுவிய பிறகு கைகள் நுண்கிருமிகள் இல்லாமல் சுத்தமாகி உள்ளதா என்பதை பரிசோதிக்க ஒரு குறிப்பிட்ட திரவம் கைகளில் பூசப்படும். கைகளில் நுண்கிருமிகள் இருந்தால் அந்த திரவம் ஒளிரும். அப்படிப்பட்ட மாணவர் அறுவை சிகிச்சை அறைக்குள் நுழைவதற்கு அனுமதிக்கப்பட மாட்டார். தேர்வில் தோல்வியுறுவார். அறுவை சிகிச்சை அறைக்குள் செல்வதற்கு முன்னர் அவர்கள் கைகள் பூரண சுத்தமாக இருக்க வேண்டும் என்பதற்காகவே அம்முறை கடைபிடிக்கப்படுகின்றது. அவ்வண்ணமாகவே நாம் எந்த காரியத்தையும் சுத்தமான கரங்களால் செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் கூறுகின்றார். நியாயம் தீர்க்கும்படி இறைவன் வரும்போது நாம் என்ன செய்தோம் என்று அவர் கேட்பார். ஆகவே இந்த புதிய ஆண்டில் நீதிமானாக, நீதியுள்ள பெண்ணாக வாழ்வேன் என்று உறுதி எடுத்துக் கொள்ளுங்கள். சிந்திப்போம், வாழ்வாக்குவோம். நாம் ஜெபிக்கலாமா? அன்பின் ஆண்டவரே, நீதியின் வழிகளில் நான் உறுதியாக நடக்க உதவும் தூய்மையான இருதயத்துடன் உம்முடைய தெய்வீக வழிகளை பின்பற்ற எனக்கு அருள் செய்தருளும். உமக்கும் என் குடும்பத்தினருக்கும் உபயோகம் இல்லாமல் வாழ்ந்த நாட்கள் போதும். உமது நாம மகிமைக்காக எழும்பி பிரகாசிக்க உதவும். உமது அளவில்லாத ஆசிர்வாதங்களை பெற என்னை தகுதிப்படுத்தியருளும். கொஞ்சத்திலே உண்மையாகவும் நீதியாகவும் இருக்க வேண்டியதன் அவசியத்தை எனக்கு போதிப்பதற்காக உமக்கு நன்றி செலுத்துகின்றேன். நான் வேலைக்கு புறப்படுகின்ற இந்த தருணத்தில் உமக்கு உண்மையாய் இருக்கவும் எனக்கு இடப்படும் வேலைகளை சுத்தமான கைகளோடும் தூய்மையான இருதயத்தோடும் செய்யும்படியும் எனக்கு நீர் கிருபையாக உதவ வேண்டுமென்று ஜெபிக்கின்றேன். உம்மை உண்மையாய் தேடுகிறவர்களுக்கு நீர் பலன் அளிக்கின்றவர் என்றும் எனக்கான மொத்த பலனும் உம்மிடமிருந்து வரும் என்றும் அறிந்திருக்கின்றேன். அனுதினமும் நான் பலத்தின் மேல் பலனடைய நீர் உதவி செய்வீர் என்று விசுவசிக்கின்றேன். உம்முடைய மகிமைக்காக பெரிய காரியங்களை செய்ய உதவ வேண்டுமென்று இயேசுவின் வல்லமையுள்ள நாமத்தில் ஜெபிக்கின்றேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். இந்த நாள் உண்மையுள்ள நாளாக அமைவதாக. Praise the Lord.